தெனாலிராமனின் ஆரம்பகால கதை. ஆந்திராவை இருப்பிடமாக கொண்ட கர்லுபாகு என்ற ஊரில் ராமையா என்பவர் வசித்து வந்தார். இவர் லட்சுமி என்ற அழகிய பெண்ணை மணம் புரிந்தார். இந்த தம்பதிகள் எந்தவிதமான இடையூறுகளும் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் வாழ்க்கை நடத்தி வந்தனர். ஆனால் நாள்கள் செல்ல செல்ல இவர்களிடம் ஓர் பெரும் குறையானது தொற்றிக் கொண்டது. இருவரும் குழந்தை பிறக்காத பெருங்குறையால் அவதிப்பட்டார்கள். எல்லா தெய்வங்களையும் வழிபட்டார்கள். ஆனாலும் அவர்களுக்கு எந்தவிதமான பலனும் கிடைக்கவில்லை. இந்த நேரத்தில் லட்சுமியானவள் தன் தாய் தந்தையார் ஊரான தெனாலிக்கு கிளம்ப முடிவு செய்தாள். தன் விருப்பத்தை தன் கணவர் ராமையாவிடம் தெரியப்படுத்தினாள். மனைவியின் மகிழ்ச்சியை தன்னுடைய மகிழ்ச்சியாக கொண்ட ராமையாவும் தன்னுடைய மனைவி லட்சுமியை அழைத்து கொண்டு தெனாலிக்கு புறப்பட்டார். தெனாலியில் ராமலிங்கேஸ்வரர் கோவில் மிகவும் புகழ்பெற்ற கோவிலாகும். அந்த கோயிலுக்கு தன் கணவருடன் சென்றாள் லட்சுமி. கண்ணீர் மல்க தனக்கு குழந்தை பிறந்திட வேண்டுமென்று இறைவனிடம் வேண்டினாள். அதன் பயனாக அவளது பிரார்த்தனை நிறைவேறியது. அவளுக்கு ஓர் ஆண் குழந்தையும் பிறந்தது. இறைவன் அருளால் பிறந்த அந்த குழந்தைக்கு ராமலிங்கம் என்ற பெயரினை வைத்தார்கள் அந்த குழந்தையின் பெற்றோர்கள். ஆனால் அக்குழந்தைக்கு பிறந்த நேரத்தில் குடும்பத்தில் பெரும் துயர சம்பவம் ஒன்று நடந்தது. குழந்தை பிறந்த மூன்றாவது நாள் ராமையாவுக்கு திடீரென கடுமையான நோய் ஏற்பட அவர் உயிரை விட்டார். குழந்தை பிறந்த நேரம் தகப்பனை கொன்றதென உறவினர்கள் எல்லோரும் குறை கூறினார்கள். அதனை கேட்ட லட்சுமி மனம் வாடினாள். கணவரை பிரிந்த துயரத்திற்கு பின்னர் அவள் அந்த குழந்தையுடன் தன் அண்ணன் வீட்டில் அடைக்கலம் தேடினாள். அவர் ஏழ்மை நிலையில் வாழ்ந்தாலும் கூட தன் தங்கைக்கும் தங்கை குழந்தைக்கும் ஆதரவு கொடுத்தார். குழந்தை ராமலிங்கத்தை எல்லோரும் ராமன் என்று செல்லமாக அழைத்தார்கள். ராமன் உரிய வயதை அடைந்தான். பள்ளிக்கு சென்ற ராமன் பாடங்களில் கவனம் இல்லாமல் இருந்தான். தன் பள்ளி நண்பர்களை சிரிக்க வைப்பதே அவனது அன்றாட வேலையாக இருந்தது. ராமனின் வேடிக்கையான பேச்சினை கேட்க பள்ளியில் உள்ள மற்ற மாணவர்கள் எல்லோரும் அவன் முன்னே பெரும் கூட்டமாக கூடிவிடுவார்கள். வகுப்பறையில் பாடம் நடந்து கொண்டிருக்கும் வேளையிலும் ராமனின் குறும்பு மேலோங்கி விடவே ஆசிரியர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து துரத்தி அடித்தனர். பள்ளிக்கு செல்லாத ராமன் வீணாக நாள்களை போக்கிக் கொண்டிருந்தான். அவன் தாயோ வீட்டு வேலைகள் செய்து வர எப்படியோ குடும்பம் ஓடியது. ஆண்டுகள் பல சென்றும் ராமன் வேலைக்கே செல்லவில்லை. ஏனோ உழைத்து பிழைத்திட வேண்டும் என்ற எண்ணமே ராமனுக்கு ஏற்படவில்லை. தாயாருக்கு வயதாகிவிட அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. ராமனின் தாய் லட்சுமி நாம் விரைவில் இறந்துவிட நேரிடும் என்பதை உணர்ந்தாள். தன்னந்தனியாக நிற்கும் ராமனை நினைத்து பரிதாபம் அடைந்தாள். தன் மகனுக்கு ஒரு துணையை தேடி கொடுத்திட வேண்டும் என முடிவு செய்தாள். உடனே திடீர் முடிவு எடுத்து கமலா என்ற தன் உறவுக்கார பெண்ணை ராமனுக்கு மணம் முடித்தும் செய்தாள். சில நாட்களிலேயே தாயார் லட்சுமியும் இறந்து விட்டாள். ராமன் குடும்ப பொறுப்பை ஏற்றான். தனக்கு குடும்பத்தை எப்படி நடத்திட வேண்டும் என்ற வழி தெரியாததால் மிகவும் கவலையடைந்தான். அதுவரையிலும் வேலை எதற்கும் செல்லாத ராமன் பல இடங்களுக்கு கூலி வேலைக்கு சென்றான். மிகவும் துன்பமான சூழ்நிலையில் அவனது வாழ்க்கையானது ஓடிக்கொண்டிருந்தது. தன் தாயார் ஊரான தெனாலியில் ராமன் வாழ்க்கை நடத்தி வந்ததால் தெனாலி என்ற அடைமொழி அவன் பெயரோடு சேர்ந்தும் கொண்டது. ராமனை எல்லோரும் தெனாலிராமன் என்றே அழைக்க தொடங்கினார்கள்.
தெனாலியில் ஓராண்டு கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. குடிப்பதற்கே தண்ணீர் கிடைக்காமல் மக்கள் எல்லோரும் துன்பப்பட்டார்கள். செழிப்புடன் தானியங்களை கொடுக்கும் விளைச்சல் பயிர்கள் எல்லாமே வாடின. மக்கள் எல்லோரும் எப்போது மழை பொழியும் என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அவ்வூருக்கு சாமியார் ஒருவர் வந்தார். அந்த சாமியாரை கண்ட மக்கள் எல்லோரும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த சாமியாரின் மூலமாகத்தான் ஊரில் சிறப்பு பூஜை செய்தால் மழை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று மக்கள் முடிவு செய்தனர். அந்த சாமியாரை வணங்கிய மக்கள் அவரை மழைக்காக சிறப்பு பூஜைகள் செய்திடுமாறு வேண்டிக் கொண்டார்கள். சாமியாருக்கு அந்த நேரத்தில் செலவுக்கு பணம் தேவைப்பட்டது. பணத்தை தேடிட என்ன வழி என்று யோசித்துக் கொண்டிருந்தோம். இப்போது அதற்கு சுலபமான வழி கிடைத்துவிட்டது என முடிவு செய்தார் சாமியார். பூஜை செய்வதாக வாக்குறுதியும் கொடுத்தார். பூஜைக்கு செலவாகும் பணத்தையும் கணக்கிட்டு கூறினார். உடனே ஊர் மக்கள் எல்லாரும் அவரவர் தங்கள் பங்குக்கு பணத்தை போட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையினை சாமியாரிடம் கொடுத்தார்கள். பணத்தை பார்த்த சாமியார் மகிழ்ச்சி அடைந்தார். கவலைப்படாதீர்கள், இன்று நடு இரவு நான் வருணன பகவானை வரவழைக்க பூஜை செய்கிறேன். நாளைக்கு காலையில் கண்டிப்பாக மழை பெய்யும் என்றார். அந்த சாமியாரின் பேச்சில் நம்பிக்கை கொண்ட மக்கள் திருப்தியுடன் தங்கள் வீடுகளுக்கு சென்றார்கள். மக்கள் எல்லோரும் வீடுகளுக்கு சென்றும் விட்டார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அவர்கள் எல்லாரும் இரவு உணவு முடித்துவிட்டு கதவை அடைத்து தூங்கிய பின்னர், நாம் இந்த பணத்துடன் யார் கண்களிலும் அகப்பட்டு கொள்ளாமல் இந்த ஊரை விட்டே ஓடிவிட வேண்டும் என்பதுதான் அந்த சாமியாரின் முடிவாக இருந்தது. அந்த போலி சாமியார் தனது திட்டத்தின்படி நடுஜாம வேளையில் பண மூட்டையை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். அந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக குளிர்ந்த காற்று வீசத் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இடியுடன் கூடிய கனமழையும் பெய்தது. காற்றும் மழையும் கடினமாக இருக்கவே சாமியாரால் அந்த இடத்தை விட்டு எங்கும் செல்ல முடியவில்லை. அன்றைய நேரம் நீண்ட நேர மழையால் ஏரி குளங்கள் எல்லாம் நிரம்பின. தெருவெல்லாம் தண்ணீர் தேங்கி காணப்பட்டன. அதிகாலையில் ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி சாமியாரை வணங்கினார்கள். அவர் அற்புதமான சாமியார்தான், அவரது பூஜையினால் தான் மழை பெய்துள்ளது என்று நம்பிக்கை கொண்ட மக்கள் அவருக்கு ஏராளமான பணத்தையும் காணிக்கைகளையும் கொடுத்தார்கள். தெனாலிராமன் இதனையெல்லாம் கூர்ந்து கவனித்து கொண்டிருந்தான். அவன் அந்த சாமியாருக்கு காணிக்கை கொடுக்கவில்லை. ஊர் மக்களை நோக்கிய தெனாலிராமன், நீங்கள் சரியான ஏமாளியாக இருக்கின்றீர்கள். இந்த மழைக்கும் சாமியாருக்கும் எந்த தொடர்புமே இல்லை. இயற்கையால் தான் மழை பெய்துள்ளது. இந்த சாமியார் செய்த பூஜையினால் மழை பெய்யவில்லை என்றான். உடனே கோபம் அடைந்த ஊர் மக்கள், தெனாலிராமா, வாயை மூடு. நீ இப்படிதான் யாரையாவது கேலி செய்து கொண்டிருப்பாய். மற்றவர்களை செய்வது போல இந்த சாமியாரையும் கேலி செய்யாதே. உன் கேலி பேச்சை கேட்டு இந்த சாமியார் கோபத்தினால் நமக்கு ஏதாவது செய்து விடுவார். எனவே நீ உன்னை அடக்கி வைக்க வேண்டியதுதான் என்று கூறியபடி எல்லோருமாக ராமனை அடிக்க சென்றனர். சாமியார் இடையில் குறுக்கிட்டு சமாதானம் செய்தார். நான் இவனுக்கு அறிவுரை கூறுகிறேன், நீங்கள் எல்லோரும் அமைதியுடன் செல்லுங்கள் என்றார். சாமியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க ஊர் மக்களும் அமைதியுடன் அந்த இடத்தை விட்டும் சென்றார்கள். அந்த சாமியாரோ தெனாலிராமனை தன் அருகே அழைத்தார். இதோ பார் ராமா, இந்த மழை இயற்கையாக ஏற்பட்டதுதான். இதில் எனக்கு எந்தவிதமான தொடர்பும் இல்லை என்று அடித்து கூறினாயே, எதனால் என்று கேட்டார்.
ஐயா சாமியாரே, நினைத்த போது மழையினை வரவழைக்கும் ஆற்றல் இயற்கையை நமக்கு தந்துள்ள இறைவன் ஒருவனுக்கே உண்டு. சாதாரண மனிதரால் அது ஒருபோதும் நடக்காது. அதனால்தான் நான் அவ்வாறு கூறினேன் என்றான். தெனாலிராமனது இந்த புத்திசாலித்தனமான பேச்சானது சாமியாருக்கு மிகவும் பிடித்துவிட்டது. நீ கூறுவது உண்மைதான். இந்த மழைக்கும் எனக்கும் எந்தவிதமான தொடர்பும் இல்லை. நான் போலி சாமியார்தான். ஊர் மக்களை ஏமாற்றி இந்த பணத்தை எடுத்துச் செல்ல திட்டமிட்டிருந்தேன். அதற்குள் மழை வந்துவிட்டது. மற்றவர்களைப் போன்று நீ என்னிடம் ஏமாற்றம் அடையாமல் அறிவுபூர்வமாக சிந்தனை செய்துள்ளாய். எனவே உனக்கு நான் எனக்கு தெரிந்த மந்திரம் ஒன்றினை கூறுகிறேன். அந்த மந்திரத்தை நீ கவனமாக கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த கிராமத்தை ஒட்டியுள்ள காட்டில் காளி கோவில் ஒன்று இருக்கிறது. அந்த காளியின் முன்னே சென்று நீ இந்த மந்திரத்தை கூற வேண்டும். அதன் பின்னர் உனக்கு நல்லதோர் எதிர்காலம் தோன்றும். உன்னுடைய வாழ்க்கை திசையே மாறுபட்டுவிடும் என்றவாறு அந்த மந்திரத்தையும் தெளிவாக கூறினார். ராமனும் அந்த மந்திரத்தை தன்னுள் மனப்பாடம் செய்து கொண்டான். அந்த சாமியாருக்கு நன்றி கூறி தெனாலிராமன் உடனடியாக காளி கோவிலுக்கு புறப்பட்டான். காளியின் முன்னே பணிவோடு வணங்கி நின்றான் தெனாலிராமன். சாமியார் கற்றுக் கொடுத்த மந்திரத்தை பயபக்தியுடனும் உச்சரித்தான். உடனே காளி தேவியானவள் அவன் முன்னே காட்சியளித்தாள். அவளுக்கு ஆயிரம் தலைகள் காணப்பட்டன. சூலம் ஏந்தியவாறு பயங்கரமான தோற்றத்துடன் காட்சியளித்தாள். தெனாலிராமன் தேவியை வணங்கினான். தேவியின் உருவத்தை பார்க்கின்ற போது தெனாலிராமனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. என்னை பார்த்தால் அனைவரும் பயத்தால் நடுங்குவார்கள். ஆனால் நீ மட்டும் சிரித்து கொண்டிருக்கிறாயே என்று வியப்போடு கேட்டாள் காளி தேவி. தாயே, உங்களது வடிவம் எனக்கு சிரிப்பை வரவழைத்து விட்டது. எங்களை போன்ற மனிதர்களுக்கு ஒரு மூக்கும் ஒரு முகமும் உள்ளது. எங்களுக்கு சளி பிடித்து விட்டால் அதனை சிந்தி போடுவதற்கு இரண்டு கைகளும் போதவில்லையே என்று தவிக்கின்றோம். ஆனால் உங்களுக்கோ ஆயிரம் முகங்கள் உள்ளன. ஆனால் கைகளோ இரண்டு தான் இருக்கிறது. உங்களுடைய ஆயிரம் மூக்கிலும் சளி பிடித்து கொண்டால் அதை எப்படி சிந்தி போடுவீர்கள் என்று எனக்குள் நானே கற்பனை செய்து பார்த்ததன் விளைவாக சிரிப்பு வந்துவிட்டது என்றான் ராமன். அதனை கேட்ட காளி தேவியோ தன்னையும் மறந்து சிரித்து விட்டாள். நீ விகடம் செய்து என்னையே சிரிக்க வைத்து விட்டாய். எனவே இன்று முதல் நீ விகட கவியாகி பெரும் புகழையும் பெறுவாய் என்று கூறியபடி மறைந்து விட்டாள். காளிதேவி தன் கண்களை விட்டு மறைந்ததும் தெனாலிராமன் திடுக்கிட்டான். காளிதேவியிடம் நாம் செல்வத்தை கேட்காமல் விட்டுவிட்டோமே என மனதுள் எண்ணினான். அதே நேரத்தில் காளிதேவி தன்னை பார்த்து விகடகவி என கூறினாளே, விகடகவி விகடகவி என்று தனக்குள் பலமுறை சொல்லி பார்த்து கொண்டான். காளிதேவி நமக்கு அருள் புரிந்து விட்டாள். இனி நாம் வீட்டிற்கு செல்லலாம் என்று மனதுள் எண்ணியவாறு வீட்டை வந்தடைந்தான். நாள்கள் மெல்ல மெல்ல உருண்டோடின. தெனாலிராமனுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்தவுடன் செலவுகளும் அதிகமாகியது. இனிமேலும் நம்மால் இந்த சிற்றூரில் காலம் கழித்திட முடியாது என முடிவு செய்தான் தெனாலிராமன். நீண்ட நேர யோசனைக்கு பின்னர் விஜயநகரம் சென்று மன்னர் கிருஷ்ணதேவராயரின் அன்பை பெற வேண்டும். அப்போதுதான் நாம் செல்வ செழிப்புடன் வறுமை இல்லாமல் வாழ முடியும் என்று முடிவு செய்தான். தனது விருப்பத்தை தனது குடும்பத்தாரிடமும் தெரியப்படுத்தினான். வறுமை நீங்கிட அது ஒன்றுதான் சிறந்த வழி என எடுத்துரைத்தான். அவன் குடும்பத்தாரும் அவன் விஜயநகரம் செல்ல தடை கூறவில்லை. ஓர் நல்நாளில் விஜயநகரம் செல்வதற்கு திட்டமிட்டான் தெனாலிராமன். தெனாலிராமன் விஜயநகரம் சென்றடைந்த பின் மன்னர் கிருஷ்ணதேவராயர்.